அண்ட் நான் மறுபடியும் சொல்கிறேன் இது வந்து ஒரு ஸ்லீப்பிங் லைன் வி ஹவ் ஓகன் அப் அண்ட் அது மறுபடியும் இட் ஹேஸ் டு டூ கிரேட்டுங்கிறது என்னுடைய அபிமான வேண்டுகோள் அண்ட் இன்னொரு ஜனங்களுக்கு ரீஸ் ஆனால் அதாவது மீடியா டிஜிட்டல் டிஜிட்டல் ஏஜ் எல்லாமே மாறிட்டு வந்திருக்கு தட்ஸ் வாய் ஐ ஆல்வேஸ் செட் கீப் இட் யூடியூப்பில் போடுங்க அங்கே போடுங்க பிகாஸ் லாட் ஆஃப் பீப்பிள் அது மோர் கம்ஃபர்டபுள் ஆன் தேட் அது கம்ஃபர்ட் லெவல் வந்து நம்மளும் ஏற்படுத்தணும் சி மார்க்கெட்டிங் இஸ் ஆல் அபவுட் தேட் ஸோ இன்னும் அது பிரபலப்படுத்த நீங்கள் வந்து இன்னும் அதுக்கு நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக சேல் பண்ணணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள் ஐ ஆம் ரியலி ஹாப்பி டு டூ திஸ் சீரியல் நான் ஃபஸ்ட்டு சீரியல் நடிக்கக்கூடாதுன்னு இருந்தேன் பட் அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்ப நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் நீங்கள் என்ன ரஜினிகாந்த் நான் வந்து சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க நான் ஒரு பெண் அந்த பெண் வந்து ஒரு குடும்பத்துல எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் நான் இவருக்கு குமரேசன் அவர்களுக்கு சொன்னேன் அந்த பெண் வந்து இந்த சடனாக ஒரு டைலாக் வரும் ஹீரோ டைலாக் மாதிரி வரும் யோ அந்த மாதிரி பேசுறவங்களே யாரும் பேச மாட்டேன்றாங்க நான் வந்து சாதாரணமா பேசுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னை வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க ஒரு குடும்பத்துல ஒரு பெண் எப்படி பேசுறாங்களோ அந்த மாதிரி வைங்கன்னு சொன்னேன் ஸோ அந்த மாதிரி இருக்கப்போது வேணு அரவிந்த் வந்து ரொம்ப உடல்நிலை சரியாமல் அவர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார் எனக்கு அவரை மீட் பண்ண ரெண்டு மூணு வாட்டி நிறைய விஷயங்கள் அவரோட பார்க்கும்போது நான் எவ்வளோ நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் அவரோட பண்ணியிருக்கேன் ஐ டென்ட் வாண்ட் டு சி ஹிம் அண்ட் மென்டலி வந்து அவர் என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு அவர் நினச்சிட்டு இருந்தார் நான் சொன்ன வேணு உன் லைஃப் முடியல யூஆர் அதர் டோர் யூஆர் இன்னொரு பாதையில் நீ போனோம் அப்படின்னு சொன்னேன் இல்ல நீ நடிக்கணும் அப்படின்னு சொன்ன அவர் பயந்தாரு எப்படி நான் எப்படி நடிப்பேன்னு நீங்க செட்டுக்கு வாங்க உங்களுக்கு எப்படி வேணுமோ நான் பண்றேன்னு சொல்லி அப்புறம் அந்த க கதாபாத்திரத்தை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த கதாபாத்திரம் அவ்வளோ இல்லை அப்புறம் நாங்க வந்து எல்லாருமே உட்கார்ந்து பேசி நான் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கோபக்காரரா அந்த இதுல அவர் இப்ப நீங்க நம்ப மாட்டீங்க இப்போ ஒன் இயர் இருக்கோம்ல நாங்க அவரை ஸ்டார்ட் பண்ணி நீங்க அவர் கிட்ட இந்த மாற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க பிளஸ் அதனால எவ்ரி ஹியூமன் பீங் ஒரு ஒரு மனிதனையும் நம்ம தட்டி கொடுத்தா அந்த அந்த சப்போர்ட்டை கொடுத்தா எவ்வளோ அவங்களுக்கு எவ்வளோ சேஞ்சஸ் அவங்க லைஃப்பில் வரும்ங்கிறதுக்கு வேணும் அருமே வந்து ஒரு எக்ஸாம்பிள் இன்றைக்கி அவர் அவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ணி ஃபிசியோ பண்ணி அது பண்ணி இப்போ அவர்னால நடக்க முடியும் ஃபஸ்ட்டு வீல் சேரில் தான் இருந்தார் இப்போ நடக்கிறாரு ஸோ தேங்க்யூ வெரி மச் இது அதுதான் சொல்ல வரேன் வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் அமையறதில்லை ஆனால் அமைஞ்சுக்கிற அந்த வாய்ப்பை வந்து சிறப்பாக செயல்பட்டோம் தேங்க்யூ உங்க கதைக்கு வாங்கி சொல்லிட்டேன் இல்லைங்க ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி எனக்கு எஸ்ஐடி அவங்க கிட்ட வந்து என் பாராட்டுகளை சொன்னேன் பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமா நீங்க வந்து ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னேன் அப்போ இது இந்த விஷயமா கேட்டாங்க ஆமா நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தேர்ஸ் நோ கம்ப்ளைண்ட் ஸோ என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னை இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் அ கிளாரிஃபிகேஷன் இது நடந்ததானு தட்ஸ் ஆல் கண்டிப்பாக நான் அது எப்படின்னு சொல்லிட்டேன் கமிட்டின்னா வந்து நீங்கள் வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா நீங்கள் ப்ரெஸ் எல்லாருமே இருக்கிறதுனால கமிட்டின்னா என்ன இவ்வளோ அக்கிரமம் நடக்குதா தமிழில் அப்படியெல்லாம் கிடையாது தமிழ்ல அந்த அளவுக்கு நிறைய குறைஞ்சி போச்சு ஏன்னா படித்தவங்க வந்திருப்பாங்க வந்திருக்காங்க அவங்கவுங்க வந்து அவங்க பிஹேவியர் போச்சு அவங்களுடைய ஆட்டிடியூட் மாறிப்போச்சு எல்லாமே தே வெரி வெரி என்ன சொல்கிறது ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காங்க எல்லோரும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நான் நினைக்கிறேன் ரெண்டாவது தரத்தில் இருக்கிற கேரக்டர் ஆர்டிஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னா இன்றைக்கி ஏன் பேசுனேண்ணா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லேண்ணே அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்னை மோகன்லால் சாரே கேட்டார் ஐயோ இது என் செட்டில் நடந்தேன் சார் நான் பேர் சொல்ல விரும்பலை இது நீங்களோ வேறு யாரோங்கிறது நான் சொல்கிறேன் ஆனால் யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்டில் இல்லை நான் நடந்து போகும்போது பார்க்குறது நான் பார்த்தோன்னே ஐ நியூ இட் வாஸ் ராங் வீடியோ ஆனால் எனக்கு அந்த பாஷையில் எனக்கு அவ்வளோ ஃப்ளூவெண்ட் இல்லாதனால நான் பேசலை தென் நான் ஒரு தமிழ்தர் ஜாக்கிட்ட என்னது இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சாங்க முடிச்சு வாங்கன்னு வாங்கிட்டேன் ஐ டோ தம் டெலிட் இப்போ டிலீட் பண்ண சொன்னாலும் ஏவனோ ஒருத்தன் ஒரு காப்பி அனுப்பிச்சிருக்கான் ஃபார்வேர்ட் இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இந்த மாதிரி இது நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடூ ஐ மீன் ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லனா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேல போடணும் இங்க சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்லை ஹேமா கமிட்டியில இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு அத கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையே பேசுறேன் அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான் தனியாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்க ஹீரோவும் இருப்பாங்க

நான் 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 தண்டனை கொடுக்க முடியாது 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 எனக்கு தெரியும் தெரிஞ்சனால பேர் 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 சொல்ல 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 மாட்டேன் இப்படி படுத்துக்கிட்டே துப்புனா என் மூஞ்சலதான் அதை நான் விரும்பல இது எல்லாம் நிறைய பேர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க அதை அனுபவிச்சவங்களும் நான் பார்த்துட்டேன் ஸோ அதை பற்றி நான் இப்போ பேச விரும்பல ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணியிருக்கேன் அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸோ அந்தந்த ஆர்டிஸ்ட்டோ எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க இது வந்து மீடியாவில் பேசியோ மக்கள் மக்கள் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு வி ஆர் நாட் ஹெல்ப்லெஸ் விமன் வி ஆர் ஸ்ட்ராங் விமன் நாங்கள் கரெக்டாக நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்டுக்கும் இன்னைக்கு இறம் மாறி போயிடுச்சு ஏ எங்கோ இருக்கிற ஒரு கேமரால ஒரு சிசிடிவில இருந்து நீங்க ஒரு விஷுவல் பிடிக்கிறீங்க அதை பத்தி எழுதுறீங்க கரெக்டா சோ இப்போ இருக்க இறால ப்ளீஸ் இதெல்லாம் இருக்கு உங்க பாதுகாப்பு நீங்க கரெக்ட் பண்ணிக்கோங்க இப்போ நான் ப்ரொடியூசர் கான்செப்ட் போனேன்னா நான் அக்ரிமெண்ட் கேட்கறேன் இல்ல இதுல நாங்க என்னென்ன பத்திரமா பாத்துக்கணும்னா ஐயோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருபது வருஷத்துக்கு எல்லாம் ரைட்ஸ் கொடுக்காதீங்க மூணு வருஷம் கொடுங்க அந்த மாதிரி எவ்வளவு ஐடியா சொல்ல போகுது இதுவும் பெண்களுக்கு நீங்க வர இப்போ ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தா அது நடிகர் சங்கத்துல நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி ஒரு போலீஸ் ஆபிசரோ ஒரு லாயரோ இத வச்சிங்கன்னா ஒரு செக்யூராயோ இவங்க கிட்ட சொன்னா ஏதாவது நடக்கும்னு நம்புற ஒரு கமிட்டி வைங்க ஏன்னா நான் ஏன் சொன்னேன்னா நிர்பயா கேஸ் வந்து எட்டு வருஷம் ஆச்சுங்க அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்லுங்க நிர்பயா கேஸ் வந்து அந்த லென்த் வரப்போம் அவ்வளோ வருஷம் வரும் நமக்கே பெண்கள் என்ன நாங்கள் என்ன நினைக்கிறோம் ஐயோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காகவே இல்லை இன்னைக்கு கேள்வி அந்த பொண்ணு பரிதாபம் செலுத்துப்போம் ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்போ நியாயம் கிடைக்கும் சாவுக்கு எப்போ இந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போகுது இன்று பிரதமர் மோதிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் இட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகும்போது எங்களுக்கு மனசு திருப்தியா இருக்கு ஓஹோ இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குரல் கொடுத்தேன் நெக்ஸ்ட் என்னங்க சாரி எனக்கு ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டுங்க நீங்க யாராவது என்ன கேள்வி கேட்பது நீங்க எந்த பத்திரிகைன்னு எனக்கு சொல்லுங்க பிகாஸ் ஐ வாண்ட் பி அவர் சொல்லுங்க நீங்க மாலை சொல்லுங்க

என் கண் முன்னாடி தெரியல முண்டை தெரிஞ்ச மாதிரி இப்போ தெரியல பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல இல்லை அவங்கவுங்க லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் இப்போ சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சர்ஸுக்கு அடுத்த ஆர்டிஸ்ட்டுகளுக்கு செகண்ட் கிரேட் ஆர்டிஸ்ட்க்கு அதுக்கு கிரேடட் சொன்னால் இன்னொரு கேரக்டர் பண்ணுறவங்க இப்போ என்ன எல்லாரும் விழுந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்கள வந்து பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூசர் இது நான் ப்ரொடியூசர் கவுன்சில் சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேமராஸ் வந்து ப்ரொடெக்டடாக இருக்கோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் ஸோ அங்கே ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்கே வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொல்லணும் பத்து வருஷம் பத்து இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்கு தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பாத்துக்கணும் குழந்தைய பாத்துக்கணும் எவ்வளவு விஷயத்த சுமந்துகிட்டு இருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லாட்டி பெரிய ஷெஃப்பா இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு ஐடி கம்பெனில யூ ஹாவ் அ ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் பிரஸ்வா தி பீப்புள் அது நீங்க அவர் கேட்டா நான் சொல்லுவேன்

நாம என்ன சொன்னறேங்க இருக்கலாம் அவங்களே அவங்களே பொறுத்து வர்க்கும் உங்களுக்கு இருக்கலாம் என்ன பொறுத்து வர்க்கும் அப்படி இருக்கலாம் நானும் இப்ப கூட சொல்ற நான் முன்ன பார்த்த மாதிரி இப்ப வந்து எனக்கு அவ்வளோ கண்ணுக்கு தெரியல ஒருவேளை நான் கரெக்டर्स பண்றனால நான் அத பாக்கலையா எனக்கு தெரியல பட் யூஷுவலா வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க முன்னல்லாம் யாராவது வந்து என் ரூம்ல இருப்பாங்க இல்லனா செட்டில் வந்து மேடம் நான் உங்களுக்கு பக்கத்துல உட்கார அந்த அங்க தனியா உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க சரி பக்கத்தில் உட்காரு யாரும் நான் இருக்க இருக்கப்போது அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடி நடிகரை கல்யாணம் பெண் அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தயவு செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்ன கட்டிபிடிச்சு சொல்ச்சு எனக்கு பாஷை தெரியாது நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி யூ வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு இருக்காங்க தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்குறோம் அதை கரெக்ட் பண்றோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லயோ மீடியாலேயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போறோம் எனக்கு என்னன்னா நிறைய வந்து தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பாத்துருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேலே தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க அப்ப எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கு ஒரு கதை இருக்குங்க எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்காந்துட்டு நாங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்கோம் நாங்க எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியரா தெரியும் இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அந்த

அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாங்க தெரியாத மூஞ்சியா இருக்கலாம் பட் ஷி இஸ் அ உமன் உங்க உங்க ஃப்ரெட்டர்னிட்டியில இருக்கிற பெண் அவங்க பெரிய நடிகைகளை யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்ல அவங்க வந்து ஒரு வார்த்தை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் எனக்கு சொன்னேன் அவர் ஆஃப் கோர்ஸ் அது பொலிட்டிக்கலா அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியும்ங்கறத அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்துல அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவரு அது இன்னும் அவனால அது ரீட் ஸ்டேட் பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே நான் ரீட்ஸ்டே பண்ணல தெரியலன்னு சொன்னேன் சோ பேசிக்கலி ஆஹ் இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்க வந்து பப்ளிக்ல குடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்ல பேச பிடிக்கல

கிரஃப்ட் ஆஃப் த மேட்டர் இன்னைக்கு என்ன யூ ஆல் ஹெவ் சிஸ்டர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் என்னுடைய பர்சனன் லைஃப்போ இல்லாட்டி இன்னொரு நடிகையோட பர்சனன் லைஃப் அவள் கிடக்குறா அவள் நிர்வாரணமாக நினச்சா அவள் யாரும் எங்கள வாட் இஸ் இஸ் ரபிஷ் இது வந்து வை டோன்ட் யூ ஸ்டாண்ட்அப் நீங்கள் நில்லுங்க எங்களுக்கு நீங்கள் எஸ் அ ஃபார் அஸ் தப்புங்க ஒரு பெண்ணை பற்றி இப்படி பேசுறது தப்பு ஏன்னா நியூஸ் இஸ் டிஃப்ரெண்ட் நீங்கள் ஃபோர்த் எஸ்டேட் நீங்கள் வந்து ஒரு நியூஸை வந்து சொல்கிறீங்க தவறாக சொல்ல எங்களுக்காக நீங்களும் குரல் கொடுங்களேன் சொசைட்டியை மாற்றுங்க யா சாரி நான் ரொம்ப ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கேன் எனக்கு சொல்லுங்க நெக்ஸ்ட் தேங்க்யூ ஓகே

கேரவேன் அதிகம் கேரவேன் வந்து கொடுக்கணும் எல்லாருக்கும் பிகாஸ் சில இடத்துல வந்து வசதி இல்லை செலவுகள் எங்கே கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் ஹீரோக்கு சம்பளம் கொடுத்துருந்தீங்க ஓகே அதுக்கப்புறம் எல்லாருமே நான் இன்னும் என் கணவர் கூட சண்டைப்படுவேன் எங்களை விட அதிகமாக சம்பளம் வாங்குறீங்க நீங்கள் எங்களை விட வசதி உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க நீங்கள்லாம் எங்களுக்கு வந்து முன்னாடி நின்று ஃபைட் பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் ஒன்னே ஒன்னே கேட்குறேன் எல்லாம் வந்து ப்ரொடியூசர்ஸ் தரப்புல சொல்றாங்க செலவு அதிகணும் யார் செலவு பண்றது யார் செலவு பண்றாங்க நடிகர் செலவு பண்றாரா இல்ல ப்ரொடியூசர் செலவு பண்றாங்க ஸோ ப்ரொடியூசர்ஸ் மீக முதல்ல ஒரு கட்டுப்பாட்டுக்கு வாங்க எல்லாரும் ஹீரோவை காட்சி கொடுத்தா போதும்னு சொல்லி அவங்க என்ன சம்பளம் கேட்குறாங்கன்னு நீங்கள் போய் கொடுத்துட்றீங்க ஸோ தென் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது ஒரு நியாயமாக கம்ப்ளைண்ட் பண்ணணும் நான் சரி குற்றம் வேண்டாம் நீ தப்பு பண்ண அவன் தப்பு பண்ண ஐ டோ மாட் கேட் இன்டுதான் ஏன்னா எனக்கு இந்த இண்டஸ்ட்ரி வொர்கிங்ஸ் தெரியும் நானும் ஒரு ப்ரொடியூசர் பிராக்டிக்கலா என்ன பண்ணும்னா நீங்க உட்காந்து முதல்ல எல்லா யூனியன்ஸும் வந்து ஃபர்ஸ்ட் சம்பள உயர்வு பத்தி தான் பேசுறாங்க அந்த இடத்தோட எவ்ளோ கிராஃப்ட் இருக்கு இருபத்தி கிராஃப்ட் வந்து எவ்ளோ கிராஃப்ட் இருக்கு டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் இருக்கு அந்த டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ்ல வந்து யார் யாருக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ஒரு ஃபைட்டர்க்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்கணும் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்கணும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும் அடுத்தவங்களுக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஒரு லிமிடெட் மெடிக்கல் இன்சூரன்ஸ் கம் டு தல்யூஷன் சொல்யூஷனுக்காக எல்லாரும் வேலை செய்வோம்னு நான் நாசர் சருக்கு சொன்னேன் இது மாதிரி பண்ணுங்க நீங்க வந்து சரி ப்ரொடியூஸ் ஒரு ஹீரோக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க இது நியாயம்னு நினைக்கிறீங்க ஓகே நீங்க கொடுங்க பட் அடுத்தவங்களுக்கு வந்து எப்படி நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணோம்னா நான் இது ஒரு பெருமைக்காக சொல்லலை நான் ஒரு ஒரு படம் நடிச்சேன் வெளிநாட்டில் அங்க இருக்கிற பிளானிங் வந்து ஒரு 10% நாங்க பண்ணா we will save a lot of money டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஷாட் வந்து 20 இடத்துல வச்சு கேமரா எடுத்து எடுக்கறாங்க ஏன் அவங்கள ஓவர் ஷூட் பண்றீங்க எதுக்காக ஓவர் ஷூட் பண்றீங்க கேளுங்க யார் கேட்பாங்க நடிகர் கேட்பாங்களா நடிகர் சங்கத்துக்கு அதுக்கு எந்த இதும் கிடையாது அப்புறம் நாங்கள் நடிக்க போது மானிட்டரே கிடையாது நாங்க மானிட்டர் பார்க்க போக மாட்டோம் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே

சோ எதுவா இருந்தாலும் கேமரா செட்அப் பண்ணதுக்கு அப்புறம் தென் கிஃப் த மானிட்டர் அப்புறம் சி கேப்டன் ஆஃப் த ஷிப் இஸ் த டேரக்டர் டேரக்டர் ஓகே சொன்னா யாரும் பேசக்கூடாது கூடாது அப்படிதான் நாங்க சினிமா பண்ணோம் டேரக்டர் நான் இன்ன வரைக்கும் நான் மானிட்டர் பாக்குறேன் என்னன்னு கேளுங்க ஐ நெவர் சீ த மானிட்டர் சும்மா என் மேக்அப் டீட் ஓகேயா என் டிரஸ் ஓகே மட்டும் பாத்து சார் இந்த ஏன்னா அடுத்தவங்களும் மேட்ச் பண்ணனும்னு சொல்லுவேன் அதுக்கப்புறம் டேரக்டர் ஓகே சொன்னால் ஓகேன்னா நான் வாயத்து பண்ணேன் நான் பண்ணிட்டு போய் உட்காந்து அடுத்த ஷார்ட் சொல்லுங்க நாங்கள் வளர்ந்துட்டோம் அந்த இருந்து ஏன்னா ஒரு பாரதி ராஜா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் கே விஷன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் பெரிய பெரிய கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு எல்லாம் எடிட்டிங் டேபிளிங் இருக்கு நான் ஒரு நாள் மணிரத்னம் சார் கிட்ட கேட்டேன் என்ன மணி இந்த மாதிரி எல்லா இடத்துல இருந்து இருக்கிறாங்க வாட் இஸ் திஸ் ஐ அண்டர்ஸ்டாண்ட் திஸ் கான்செப்ட் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொன்னது இதுக்கு யாரு ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் பதில் சொல்லணுமா ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் எல்லாருமே உட்காந்து பேசி இது வந்து ஒரு ஃபிலிம் ஃபிரட்டர்னிட்டி இது ஒரு இண்டஸ்ட்ரி தனி இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து பேசக்கூடிய நிறைய டயலாக் இருக்கு இதுல இது எல்லாம் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுக்கிற ஒரு தர்மத்துக்கு வந்திருக்கும் தள்ளப்பட்டிருக்கும் செலவுகள் ஜாஸ்தியா இருக்கு சேட்டலைட்ல இருந்து நெருக்கிறாங்க ஓடிடில இருந்து நெருக்கிறாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாரும் கிடையாது படங்கள் ரிலீஸ் பண்ண முடியாம நிறைய பேர் தவிக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாம் எப்படி ஹெல்ப் பண்ணுங்கிறது நான் வந்து சொன்னேன் இன்னொரு விஷயமா நான் சொன்னேன் இந்த யூடியூப்ல வந்து எல்லாரும் சரி நீங்க வந்து படங்கள் நல்லா இல்ல படம் இப்படி படம் அப்படி என்ன வேணாலும் சொல்லுங்க என்ன வேணாலும் சொல்லுங்க அது ஜனங்க ரசிக்கிறாங்க அவன் சொன்னா பாருங்க எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க ஓகே உனக்கு திறமை இருக்கு பேசுறதுக்கு நீ பேசுற நீ இந்த பேரல இந்த அஞ்சாயிரம் ரூபாய்க்காக உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்களை கேவலமா என்ன கேவலமா பேசுனா ஒரு எனக்கு ஒரு இதுவும் கிடையாது எனக்கு ஐம் நாட் இன்ட்ரெஸ்ட் எனக்கு டைமோ இல்லை இதெல்லாம் பார்க்கறதுக்கு பட் கேவலமா பேச போகும்போது நாளைக்கு பட் இது ஏன் எங்கேயோ சுருக்குன்னு இடிச்சது வந்து என் மகன் அதை பார்த்தான் என் மகன் அதை பார்த்து என்ன கேட்குறான் வாட் இஸ் இஸ் மமி ஆர் ரைட்டிங் லைக்

எந்த சினிமா சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு பேன் பண்ணுங்க ஆர்டிஸ்ட் அவங்க அவங்க சம்பந்தப்பட்ட எந்த சேனலா இருந்தாலும் அவங்க கூப்பிடுற எந்த நிகழ்ச்சிக்கு போக கூடாது பேட்டி கொடுக்க கூடாது பேன் பண்ணுங்க நீங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில்ல ஒரு வெரிஃபைடு அக்கவுண்ட் ஒரே ஒரு இடத்துல ஏதாவது தப்பான நியூஸ் வந்தா உங்க பிஆர்ஓ அது அது ஒரு ரஜினிகாந்த் இருக்கலாம் ஒரு விஜயா இருக்கலாம் யார் வேணாலும் இருக்கலாம் அவங்க வந்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்க பிஆர்ஓ கிட்ட சொல்லி விஜய் சாரோட ஓட ஸ்டேட்மெண்ட்டோ இல்ல கார்த்திக் சிவகார்த்திகேயனோட ஸ்டேட்மெண்ட்டோ யூ வெரிஃபை த சோ பாக்குறவங்களும் இன்டெலிஜென்ட் பீப்பிள் இருக்காங்கல்ல அவங்க ஓ இங்க வெரிஃபை இருக்கு இது வெரிஃபைட் இல்ல எனக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்ன சேவிங் கெஸ்டர் பண்ணுங்கன்னு நான் சொல்லிருக்கேன் ஏன்னா இவங்கள நிறுத்த முடியாது எஸ் கோய் நீங்க சொன்ன எல்லா பாப்பருக்கும் உங்களுக்கு ஒரு மெம்பர் அசோசியேஷன் இருந்தா அது எல்லாத்தையுமே நீங்க சாப் நான் சொல்லிருக்கேன் அத விமெடுக்குன்னே தனியா சொல்லிருக்கேன் நீங்க வந்து எல்லா

இது வரைக்கும் நானும் ஒரு பத்து இந்த ரெண்டு மூணு நாள்ல இன்டர்வியூஸ் கண்டினியூஸா கொடுத்துருக்கேன் என்ன நான் வெளி வெளிநாடு கிளம்புறேன் நான் கேட்டேன் என்ன ஒரு பத்திரிகையாளர் கிப்டேன் சார் இந்த நடிகருக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சு நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயோ நான் நாற்பத்தி ஆறு வருஷமா இருக்கேன் முன்னூத்தி ஐம்பது படத்துக்கு மேல நடிச்சிருக்கேன் நாலாயிரம் அவர் டெலிவிஷன் பண்ணிருக்கேன் நடிச்சிருக்கேன் எனக்கு யாராவது வார்த்தை சொன்னாங்களான்னு இல்ல அப்ப டோன் மீ என்ன கேட்காத தட்ஸ் அவ்வளவுதான் பட் எனக்கு அந்த அட்மாஸ்பியர் அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல நான் கூட நல்லா பழகினேன் எனக்கு அந்த இடத்துக்கு வரத்துக்கு எனக்கு பிடிக்கல பிகாஸ் நாங்க எல்லாரும் ஒரு குடும்பமாக வேலை பார்க்கறோம் அப்படி இருக்க போகும்போது கொஞ்சம் அவங்கவுங்க அவங்க ஈகோவை விட்டுட்டு டெபினேட்டா இந்த மாதிரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி எங்கேயுமே கிடையாதுங்க எங்கேயுமே கிடையாது இட்ஸ் குட் இண்டஸ்ட்ரி ஆனால் ஒரு டிஸ்ஆர்கனைஸ்ட் ஆர்கனைஸ்ட் இண்டஸ்ட்ரிங்கிறது என்னுடைய வார்த்தை மறுபடியும் உங்கள் மௌனம் தப்பாக புரியப்படும் என்னிடம் இல்லை மக்களிடம் ஏன்னா தமிழ்ல இருக்கிற எல்லா நடிகர்களும் எங்கேயோ ஒரு வகையில அரசியல் ஆசை அரசியலுக்கு வரணும்னு ஆசை அரசியல்ல செயல்படுறவங்களுக்கு அசை நீங்க எல்லாம் மக்களுக்காக பேச போறீங்களே உங்க கூட இருக்கிற பெண்களுக்காக ஒரு வார்த்தை சொல்லுங்க தேங்க்யூ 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 ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம் நாட்டிலே உச்சபட்ச அதிகாரம் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடு சட்டத்தை நம்பலாம் அதன் மூலமா வந்து நியாயத்தை பெறலாம் ஆனா ஏன் நான் நீதிமன்றத்தை நாடல சட்டத்தை நம்பல அப்படி இல்லைங்க இப்ப நான் இது சாரியா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் நீங்க வந்து இப்போ ஒரு ரேப் கேஸ் வந்து நிர்பயா கேஸ் எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க ப்ளீஸ் டெல் மீ நீங்க ரிப்போர்ட்டர் தானே எந்த ரிப்போர்ட்டர் குமுதன் குமுதன் சாரி குமுதன் ஆ எவ்வளவு வருஷம் எடுத்ததுங்க 8 இயர்ஸ் 8 இயர்ஸ் ஓகே இப்ப நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் வாட் டு யூ திங்க் நம்ப கூடாதுன்னு இல்லை நான் சொல்றேன் எங்க எங்க இப்ப இன்க்ளூடிங் ஹேமா கமிட்டியில இன்னொரு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னா

ப்ரூஃப் எங்க வாட் இஸ் த புரூப் அப்ப என்ன ரேட் பண்ண போகும்போது நான் என் கேமரா புடிச்சு செல்பி எடுத்துட்டு இருப்பேனா இல்ல என்கிட்ட தவறா பேசும் போது செல்பி எடுப்பேனா இல்லையே தே will be அத வந்து கரெக்ட் பண்றது வந்து இமிடியட் ஆக்சன் அந்த இடத்துல அந்த பெண்ணுக்கு அந்த தைரியத்தை நாம குடுக்கணும்னு